உங்களுக்கு கடவுள் என்பவர் யார்?
எனது உள்ளுணர்வு.
உங்க என்ன?
உள்ளுணர்வு.
ஒரு உள்ளுணர்வு.
என்ன தனியா உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜோடியா எங்கடா உட்கார விட்ட?
என்ன இன்னைக்கு ரொம்ப நல்ல மூட்ல இருக்கிற போல இருக்கு.
இப்படி நொந்து போய் உட்கார்ந்திருக்கேன் பூரா உனக்கு நல்ல மூடுல இருக்காயின்னு அர்த்தமா?
அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம் கடவுளுங்க.
கடவுள் என்பது அனுபவித்தல், ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
எஸ்.
இத போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
எது நடக்குதோ அது கடவுளோட செயல்னு நான் நம்புறேன். அது கெட்டதே நடந்தா கூட அதையும் கொடுக்கறவர் கடவுள் தான். அது கெட்டதுலயும் ஒரு நல்லது இருக்கும்.
எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
சகலம் தாய்.
சகலமும் சகலமும் கடவுள்.
சகலமும் என்னை சுத்தி நடக்கிற எல்லாமே.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஆத்மாவில் கலந்துவிட்டு என்னை வழி நடத்துகிற ஒரு சக்தி, மிகப்பெரிய
என்னை வழி நடத்தும் ஒரு சக்தி கடவுள்.
உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே கடவுளோட மிகப்பெரிய ஒரு சக்தி.
ஓகே, எல்லா இயக்கங்களும் கடவுளால தான் நடக்குது நம்புறீங்க.
சந்தோஷமா இருக்கும்போது இது எவ்வளவு நேரம் இருக்கும் நினைச்சோம், இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால அந்தந்த செகண்ட என்ஜாய் பண்ணி வாழணுங்க.
என் நம்பிக்கையின் விசுவாசம்.
உங்க நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கையும் விசுவாசமும் கடவுள். குட்.
இருக்கும்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா. No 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 no.
எல்லா உயிர், எல்லா ஜீவன்களையும் இருக்க உயிர் தான் கடவுள். அது இலையிலேருந்து செடியிலேருந்து எனக்கு எதை பார்த்தாலும் ஒரு ஆசையா இருக்கும், அதுகிட்ட கூட பேசுவேன்.
சோ எல்லாரிடமும் இருக்கிற உயிர் கடவுள்.
யோ, நான் அழுதுருவேன், போயிடு.
மன அமைதியை கொடுப்பவர்.
மன அமைதியை கொடுப்பவர். பிரச்சனை வந்தா போய் சொன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருவார். குட். தென்
அன்பு தான் கடவுள்.
அன்புதான் அன்போட இருக்கிறது தான் கடவுளுங்க.
கடவுள். அன்பு தான் மெயின். எல்லா
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
நம்முடைய ஆத்மா தான் கடவுள்.
நம்முடைய ஆத்மா தான் கடவுள்.
ஆத்மா தான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ,
அந்த சராசரங்களையும் வியாபி வியாபிக்கிறவர் கடவுள்.
அண்ட சராசரத்திலும் வியாபித்திருப்பவர் கடவுள்.
தேசம், மதம், இனம், மொழி, நிறம், சாதின்னு எத்தனை பிரிவுடா.
கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி.
ஓகே, தென்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எனக்கு ஆபத்து ஏதோ நடக்கும்போது ஒரு மனித உருவில் வந்து எனக்கு உதவி செய்கிறவர் நான் வந்து கடவுளாக நினைக்கிறேன்.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
நம்மளுடைய உணர்வு, நம்பிக்கை, எண்ணங்கள், அதுதான் கடவுள்.
நம்முடைய தாட்ஸ் தான் கடவுள்.
தாட்ஸ் தான் கடவுள்.
கேட்டுக்க.
நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணும், கூப்பிடுவேன், வாங்க பாவ சங்கீர்த்தனம் பண்ணுங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் என்ன பாவம் பண்ணேன்? பாவ சங்கீர்த்தனம் பண்ணேன்.
ஓ, பாவம் பண்ணா தானே கன்ஃபெஷன் பண்ணணும்.
கன்ஃபெஷன். அது
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
சேர்ந்து படுத்திருப்போம்.
ஆ,
காலங்காத்தால அஞ்சு மணி வீட்டில் இருக்க மாட்டாங்க, செல்லு வீட்டில் இருக்கும்.
நைட்டு சண்டை போட்டு படுத்தோம், காலங்காத்தால பார்த்தா வீட்டில் பொண்டாட்டி காணுமே, என்னடா கதை. பார்த்தாக்கா இவங்க மங்களாரத்துக்கு போயிட்டு சாக ஆறு ஒரு பிரசாதத்தை எடுத்துக்கின்னு ஆறு ஆறரை மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க.
எனக்கு
சயின்டிஃபிக்காக எனக்கு காமிக்கணும். அப்படி இருந்தால் தான் I will accept it. If not I will not accept anything.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நான் கேட்குற கேள்வி என்னன்னா, எனக்கு தலைவலி காய்ச்சல்னா நான் தான் மருந்து சாப்பிடணும், அப்போ தான் எனக்கு க்யூர் ஆகும்.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
அவங்க போய் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்க போகுது? I don't think அதில் எனக்கு என்ன எந்த வகையான யூஸ் இருக்குது அப்படின்னு எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
நீங்களா யாருடா?
How do I tell you?
இவங்களுக்காக என் பையனுக்காக நான் எடுக்கிற விரதம் கட்டாயம் கடவுள் காப்பாத்துவாங்க சார்.
சாரி, எனக்கு தெரியாது. சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
எயிட்டீன் செஞ்சுரி கதை, நான் பேசுறது டுவெண்ட்டி செஞ்சுரி பத்தி பேசிட்டு இருக்கேன்.
எல்லா காலத்துலயுமே நம்பிக்கை தான்.
என்ன என்ன எழவி அது?
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னாலும் கடவுள்கிட்ட போய் அவங்க நிக்கிறப்ப கடவுள் அவங்க உங்களுக்கு வந்து சல்லை செய்வாங்கன்னு அவங்க நம்புறாங்க. அது
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அந்த நம்பிக்கையை நான் வேணா அவங்களுக்காக வேணா ஒத்துக்கிறேன் சார்.
ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிட்டா சரிதாங்கிறீங்க. ஓகே.
போங்கடா லவுடிங்கப்பா.
இப்போ அவருக்கு சொன்னீங்க இன்னைக்கு செய்யலைன்னா பரவாயில்ல, மறுநாள் கூட செஞ்சுக்கலான்ட்டு. எங்கள் வீட்டில் டெய்லி ஒரு சாமிங்க.
அடுங்கொப்பம் தாமிரபரணி தலைமுழுக்கும்.
எந்த நாள் தான் சாப்பிட்றது நாங்கள்? இப்படியே சொல்லிட்டு இருந்தா நாங்கள் இப்போ என்னைக்கு தான் சொல்லி சாப்பிட்றோம் பசங்க.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
என்னடா அங்க சத்தம்?
இந்த கிளம்பிட்டே.